ஓம் சாந்தி. தலைப்பு: ஞானத்தை புத்தியில் கடைதல். விசார் சாகர மந்தன் என்று இதற்கு ஒரு மறுபெயர் உண்டு. தினமும் பரம்பொருளான சிவத்தந்தை ராஜயோகத்தில் புது புது ஞான கருத்துக்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒரு காதில் வாங்கி மறு காதில் விட்டுவிடாமல் புத்தியில் நன்கு சிந்திக்க சிந்திக்க ஆன்மீக சக்தி நிறைய கிடைக்கும். வெண்ணெய் போன்று எப்படி தயிரை பாத்திரத்தில் போட்டு மத்து கொண்டு கடைய கடைய வெண்ணெய் திரண்டு வருகிறதோ, அதே போல ஞான கருத்துக்களை எந்த அளவுக்கு புத்தியில் சிந்திக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆத்மாவுக்கு தெளிந்த சக்தி கிடைக்கிறது. மனம் புத்தி சக்திசாலி ஆகிறது. குஷி நிறைந்த வாழ்க்கையாக மாறுகிறது. இந்த ஞானம் தான் இப்போதைய வாழ்க்கைக்கும் சரி, அடுத்த 21 பிறவிகளுக்கும் சரி, இக பர சுகம் சுகம் சாந்தி நிறைந்த வாழ்க்கைக்கு வழிவகுத்து தருகிறது. யோகத்துக்கு கூட ஞானம்தான் ஆதாரம். மனப்பாடம் செய்வது அல்ல. சாதாரண வாழ்க்கையில் கூட நமக்கு பிடித்தவரோ பிடிக்காதவரோ யாராக இருக்கட்டும், நமக்கு பிடிக்காத விஷயங்களை கூறிவிட்டால் அதை எத்தனை முறை எத்தனை வருடங்களாக நினைக்கிறோம், அந்த அளவுக்கு மனதை விட்டு நீங்காதபடி அந்த விஷயம் சக்திசாலி ஆகிவிடுகிறது. உண்மையில் அந்த விஷயம் பழைய கணக்கை முடிக்க வந்தது, அன்றே முடிந்தது. ஆனால் நாம் தான் பலமுறை மீண்டும் மீண்டும் நினைத்து செத்துப்போன விஷயத்திற்கு உயிர் கொடுக்கிறோம். பொருளற்ற விஷயத்தை பலமுறை சிந்தித்து பொருளுடையதாக ஆக்கி விடுகிறோம். இந்த வீணான சிந்தனை நமது சக்தி சமயம் இரண்டையும் வீணாக்குகிறது. இதனால் விரோதம், கோபம், ஆவேசம், மன அழுத்தம் போன்றவை அதிகரித்து உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் கெட்டுப்போய் விடுகிறது. இப்படிப்பட்ட சோழிக்கு சமமான வாழ்க்கையை கூட வைரத்துக்கு சமமாக மாற்றுகிறது ராஜயோகம். இதனால் தான் ஒவ்வொரு ஞான கருத்துக்கும் விலை மதிக்க முடியாத ஞான ரத்தினங்கள் என்று கூறப்படுகிறது. எனவே நாம் இந்த ஞான கடலின் ஆழத்தில் சென்று சிந்திக்க சிந்திக்க அமைதி, சுகம், ஆனந்தம், சக்திகள், தெய்வீக குணங்கள் என்ற ஞான ரத்தினங்களை, ஞான முத்துக்களை, வைரம் போன்ற கருத்துக்களை வாரி வந்து நம் வாழ்வை அலங்கரித்து ஞானப் பூக்கள் என்ற தெய்வீக குணங்களாலும் அலங்கரித்து மனம் நிறைந்த வாழ்வை பெறுவோமாக. ஆகவே வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு ஞானப்பூக்களை பறிக்கலாம்.